குருவே சரணம் சரணம்.
கோயில்பட்டியிலிருந்து சங்கரன் மீண்டும் அந்த பதிலிருந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. உயிர் ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை விஞ்ஞானம் கொண்டு புரிந்து கொள்ள முடியாதா? அதாவதுங்கய்யா, விஞ்ஞானங்கிறது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம். அது லாஜிக், அறிவை வச்சு, மனிதனோட அறிவை வச்சு புரிஞ்சுக்கிற விஷயம். நமக்கு அந்த சென்ஸ் இருக்குல்ல, 5 சென்ஸு, அதை வச்சு நம்ம வந்து நம்மளால் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான் விஞ்ஞானம். இந்த 5 சென்ஸுக்கும் உங்களுக்கு புரிகிற மாதிரி விளங்குச்சுன்னா, கண்ணால் பார்க்கவோ, காதால் கேட்கவோ, மூக்கால் நுகரவோ, வாயால் சுவைக்கவோ, தோல் உணர்ச்சியால் தோல், இந்த மாதிரியான ஏதாவது உங்களுக்கு மாட்டுச்சுன்னா அறிவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் விஞ்ஞானங்கிறது. அறிவு தாண்டின ஒரு விஷயம்னு ஒரு சமாச்சாரம் இருக்கு இல்லையா? அறிவால் அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது, அறிவால் அதை உணர்ந்துக்க முடியாது. தாண்டின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு தன்மைன்னு இருக்கு இல்லையா, அதை எப்படி நீங்கள் அறிவை வச்சு புரிஞ்சுக்குவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து, எனக்கு முன்னால் ஒரு கொசு பறக்குது, என் கண்ணுக்கு முன்னால் ஒரு கொசு பறக்குது. என் கண்ணுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. இந்த குறிப்பிட்ட தூரத்தில் குறிப்பிட்ட இந்த மாதிரி ஒரு விஷன் இருக்குது. அந்த விஷன் ஆளுக்கு ஆளுக்கு மாறுபடுது கண்ணோட கோளாறை பொறுத்து. எனக்கு முன்னால் ஒரு பறந்துட்டு இருக்க கொசு என் கண்ணுக்கு தெரியுது. கொஞ்சம் தூரம் பறந்து அடிக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன், கொஞ்சம் தூரத்தில் அதை காணோம், அது அங்கே தான் இருக்குது. என் கண்ணுக்கு அது விஷன் தெரியவடையில. என் கண்ணுக்கு தெரியலைங்கிறதுக்காக அங்கே கொசு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கண்ணுக்கு தெரியுதுங்கிறத படம் பிடிச்சி கண்ணால் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது விஞ்ஞானம். கண்ணுக்கு தெரியலைங்கிறதுக்காக அங்கே கொசு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அது மெஞ்ஞானம் இருக்குது அங்கே. உங்க கண்ணுக்கு கொசு மட்டும்தான் தெரியும், அது இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத பல நுண்ணுயிர்கள் அங்கே இருக்குது. அது என்ன சொல்ல விஞ்ஞானம்? என் கண்ணுக்கு தெரியல, அதனால் நான் ஏற்றுக்க மாட்டேன், அது இல்லை அப்படின்றோம். நாளைக்கு என்ன பண்ணணும், இந்த கண்ணில் ஒரு லென்ஸை ஃபிக்ஸ் பண்ணி கொசுயோடு இன்னும் நுண்கிருமிகளை பார்க்குற அளவுக்கு அது விஞ்ஞானம் வளர்ந்தோடனே அது என்ன பண்ணணும்னா, அந்த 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 ஒரு ஒரு மைக்ரோஸ்கோப்பை கண்ணில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ பாக்டீரியா இருக்குது, வைரஸ் இருக்குதுங்க, நேற்று இல்லைன்னு சொல்லிச்சு இன்றைக்கி இருக்குன்னு சொல்லும். நாளைக்கு என்ன பண்ணுவோம், இன்னும் சொல்லுதுன்னா இல்லை நேற்று சொன்னது தப்பு, இது வேறு மாதிரி இருக்குதுங்க. விஞ்ஞானங்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது. நேற்று சரின்னு சொன்னது இன்றைக்கி தப்புன்னு சொல்லுவோம், இன்றைக்கி சரிங்கிறது நாளைக்கு தப்புங்க, இன்றைக்கி இல்லைங்கிறது நாளைக்கு இருக்குதுங்க. ஏன்னா அப்போதைக்கு அது கண்ணுக்கு தெரிஞ்சால் இருக்குது, கண்ணுக்கு தெரியல இல்லை. ஏன்னா எனக்கு கண்ணுக்கு தெரியல நான் எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவை வச்சு பண்ணக்கூடியது ஒரு விஞ்ஞானங்கிறது. பட் நம்ம உயிர் ஆன்மா அப்படிங்கிறலாம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அறிவு தாண்டின விஷயம். அறிவற்று போயிடணும் நமக்கு. அறிவற்று போனப்போ அனைத்து அறிவும், அதாவது ஞானம், அறிவு கிடையாது, ஞானம், அது உணர்ற ஒரு விஷயம். ஒரு சிற்றின்பம் எப்படி இருக்குன்னு உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதுவே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதை இன்னொருத்தன் அவன் அனுபவிச்சிருப்பான், அவன் நீ அறிஞ்ச மாதிரி அவன் அனுபவிச்சிருப்பான்னு சொல்ல முடியாது. அவன் ஒரு விதத்தில் அதையும் அவனால் சொல்ல முடியாது. ஆமாப்பா நல்லா இருந்தது அப்படிம்பான வழியை எப்படின்னு அவனால் சொல்ல முடியாது. நீ அனுபவிச்சது வேறு, அவன் அனுபவிச்சது நீயே ஒரு தடவை அனுபவிச்ச மாதிரி இன்னொரு தடவை இருக்காது, மாறி மாறி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிற்றின்பம் அப்படின்னா ஒரு பேரின்பம் எப்படி இருக்கும்? ஒரு பேரின்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்படி சொல்ல முடியும்? சொல்கிறதுக்கு அவன் இருக்க மாட்டானே, இருந்தால் தானே சொல்ல முடியும். நான் இருந்தால் தானே சொல்ல முடியும். நான்கிறது அறிவு இல்லையா, ஈகோ இல்லையா?
அது அதை தாண்டின விஷயம் இல்லையா? அது இது நான் அற்று போயிடுறேன், அறிவற்று போயிடுறேன். அப்போ தான் இதை பற்றின விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்கவும் முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. உணர்ந்து கொள்ள தான் முடியும். ஆன்மீகங்கிறது வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம், விஞ்ஞானங்கிறது தெரிஞ்சுக்கிற புரிஞ்சுக்கிற விஷயம். அதை நீங்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரிஞ்சாதான் உங்களுக்கு அதை பற்றின ஏதாவது புரியும் உங்களுக்கு. இல்லைன்னா சிரமம் தான் அது. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.